கிருஷ்ணகிரி நகருக்கு வருகை தந்த 14-வது ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கான கோப்பையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளுடன் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் 21 வயதுக்கு உட்பட்டோருக்கு 14-வது சர்வதேச அளவிலான உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிகள் சென்னை மற்றும் மதுரை ஆகிய இரண்டு இடங்களில் வருகின்ற 28/11/2025 முதல் 10/12/2025 வரை சிறப்பாக நடைபெற உள்ளது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் இந்த போட்டிகளில் 24 நாடுகளில் அணிகள் பங்கேற்கின்றன. அரையிறுதிப் போட்டிகள் மற்றும் இறுதி சுற்று சென்னையில் டிசம்பர் 9, 10 ஆகிய 2 நாட்களில் நடைபெற உள்ளது. உலகக்கோப்பையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார். FIH ஆண்கள் ஜூனியர் ஹாக்கி போட்டிக்கான கோப்பையானது மாணவ, மாணவியர்கள், இளைஞர்களிடையே விழிப்புணர்வு மற்றும் விளையாட்டு ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களுக்கும் எடுத்து செல்லப்படுகிறது. இதற்கென சிறப்பு சுற்றுலா பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு 34-வது மாவட்டமாக கிருஷ்ணகிரிக்கு வந்த கோப்பையினை கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஹாக்கி யூனிட் தலைவர் மதியழகன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் வரவேற்பு அறிமுகம் செய்து வைத்தனர். பின்னர் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, சிலம்பாட்டம், கோலாட்டம், தெருக்கூத்து கலைஞர்கள், அரசு இசைப்பள்ளி கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள், பழங்குடியினர் மக்களின் பாரம்பரிய இசை, மாணவிகளின் பரதநாட்டியம் நிகழ்ச்சி, NCC, NSS மாணவ, மாணவியர்கள், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விடுதி மாணவ, மாணவியர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ, மாணவியர்களுடன் 14-வது உலகக்கோப்பை போட்டிக்கான டிராபி டூர் கோப்பையை வரவேற்கும் விதமாக கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி ஹாக்கி சங்க நிர்வாகிகள் மற்றும் விளையாட்டுத்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள், பள்ளி மாணவ, மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஹாக்கி அணியினுடைய யூனிட் மாவட்ட தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். நன்றி ஐயா. அடுத்ததாக இந்த போட்டியின் லட்சம் லோகோவை அறிமுகப்படுத்துகிறார்கள்.
பால் மூவிங்கை இப்பொழுது தொடங்கி வைக்கிறார். உடன் மாவட்ட
கண்ணிசைக்க இரு கரங்கள் குவிந்திருக்க பதம்.